ஹாய், ஹலோ, என் பேர் வந்து அருள்மணி. நாங்கள் இப்போ வந்து coimbatore ல இருக்கோம். ஆனால் எங்கள் வீடு வந்துட்டு நேட்டிவ்ல நாங்கள் தோட்டத்தில் தான் கட்டியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தோட்டம் அக்ரி லேண்ட் அப்படிங்கிறதுனால வுட்டு வுட்டில் பண்ணால் கரையா அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஆகும் அப்படிங்கிறதுனால யூபிவிசி செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இவங்களை நாங்கள் செலக்ட் பண்ணோம். தோட்டத்தில் தான் கட்டியிருக்கோம். வீடு கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சு. கபோர்டு ஒர்க் பண்ணுறதுக்காக நாங்கள் கூகுளில் யூடியூப்ல சர்ச் பண்ணோம். அப்போ தான் இந்த எம்ஆர்கே interior ஹோம் இன்டீரியர்னு சொல்லிட்டு ராஜா அப்படின்னு அவங்களோட வீடியோஸ் நிறைய பார்த்தோம். ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் நேட்டிவ் பக்கத்துலேயே எங்கள் ரிலேஷன் இருக்காங்க. அவங்களோட வீட்டில் இவங்க தான் பண்ணியிருக்காங்க. போய் பார்த்தோம். ஒர்க் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால நாங்கள் இவங்களை சூஸ் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா தோட்டம் அக்ரி லேண்ட் அப்படிங்கிறதுனால வுட்டு வுட்டில் பண்ணால் கரையா அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஆகும் அப்படிங்கிறதுனால யூபிவிசி செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இவங்களை நாங்கள் செலக்ட் பண்ணோம். இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இவங்ககிட்ட நம்ம கால் பண்ணி அவங்கள காண்டாக்ட் பண்ணோம்னா மெட்டீரியல்ஸ், கலர்ஸ் எல்லாமே நமக்கு வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு நமக்கு பிடிச்சிருக்கிற மெட்டீரியலும் கலர்ஸும் செலக்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களோட விஷயம் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை வந்து நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா இருந்துச்சு. நாங்கள் செலக்ட் பண்ண கலர் வந்துட்டு யூபிவிசியில் டார்க்கு கலர் செலக்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா எங்களோட வீட்டில் பேஸ் கலர் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஃபுல்லாக ஒயிட் போட்டிருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் ப்ரௌன் போனால் ரொம்ப நல்லாயிருக்கும், வீடு பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த கலர் நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். ரொம்பவே நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. வீட்டில் வந்துட்டு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே நாங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறனால பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ குறிப்பிட்ட டைம் ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்துட்டு என்கேஜ்மெண்ட். ஸோ ஒன் வீக்குள்ளே இந்த ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இவங்ககிட்ட சொல்லியிருந்தோம். ஆனால் coimbatore லேருந்து கார்பெண்டர்ஸ் எல்லாம் ஊருக்கு போயிட்டு மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொண்டுட்டு போய் அங்கேயே தங்கி நாங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒன் வீக்குக்குள்ளே நாங்கள் கூட பயந்துட்டு இருந்தோம். ஏன்னா நிறையா ஒர்க் இருந்துச்சு. அதுலேயும் அங்கேயும் போய் எங்களால் எந்த இதுவும் பண்ண முடியாது. ஆனால் அவங்கள நம்பி தான் அனுப்பிச்சிட்டோம். அங்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அங்கேயே தங்கி இருந்து நீட்டாக எல்லா ஒர்க்கும் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஹால் ஹால் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஹாலு. ஸோ அதில் வந்துட்டு நாங்கள் கேட்ட மாதிரியே வந்துட்டு அந்த டிவி யூனிட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் நிறைய பிக்சர்ஸ் கூகுளில் சர்ச் பண்ணி நிறைய டிசைன்ஸ் எடுத்திருந்தோம். அவங்களும் நிறைய காமிச்சாங்க. ஆனால் நாங்கள் இது எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் கேட்ட மாதிரியே எங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரிச்சாக நல்லா லுக்காக வந்திருந்தது. பார்த்தா ரியலாக அப்படியே வுட் ஒர்க் மாதிரியே இருந்துச்சு. லைட்ஸ் எல்லாம் செட் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ரூம் பூஜை ரூம் ஆல்ரெடி நாங்கள் வந்து சும்மா செல்ஃப் மட்டும் போட்டிருந்தோம் கிரைனைட்டில். அதை வந்துட்டு மேலே வந்துட்டு கலசம் அதெல்லாம் கோபுரம் அந்த இதெல்லாம் வச்சுட்டு மேலே வந்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த விநாயகருடைய பிக்சர் அந்த கிளாஸில் வர்ற மாதிரி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கீழே அந்த ரெண்டு செல்ஃபு அந்த இருக்கும், அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி ப்ளைனாக வுட்டில் க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே மட்டும் கிளாஸ் வர மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெட்ரூம் பெட்ரூமில் வந்துட்டு ஆல்ரெடி நாங்கள் காங்கிரீட் போடுறப்ப அந்த ஸ்லாப் மாதிரி மேலே போட்டிருந்தோம். அதில் ஃபுல்லாக மேலே எல்லாமே கபோர்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் லாக்கர் வந்து எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால லாக்கர் வச்சு கொடுக்குற மாதிரி கேட்டிருந்தோம். நாங்கள் இங்கேருந்து வாங்கி அனுப்பிச்சிருந்தோம். அதையும் நீட்டாக நாங்கள் எப்படி கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கபோர்டுக்குள்ளே உள்ளே செட் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த சைடு பெட்ரூம், சின்ன பெட்ரூம்லேயும் அதே மாதிரி கபோர்டு ஒர்க்கு நீட்டாக பண்ணியிருந்தாங்க. செல்ஃப் எல்லாமே கவர் பண்ணி எல்லாமே நாங்கள் எப்படி கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க சார் அப்படி இப்படி பண்ண முடியாதுங்கிற எதுவும் சொல்லாமல் நாங்கள் என்ன கேட்டாலும் அது அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு ரொம்ப ஒத்துழைப்பாக எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து பண்ணி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீடு ஃபைனலாக பார்க்குறப்ப ரொம்ப லுக்காக வந்துருந்துச்சு. ஸோ இது மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நீங்களும் உங்கள் வீட்டுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த எம்ஆர்கே அவங்களோட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ராஜா அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். கம் ரெண்டி கண்டிப்பாக நல்லா ரீச்சாக பண்ணி கொடுப்பாரு.
இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் என்ன நினச்சோமோ அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே முடிச்சு கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ப்ளைவுட்டுங்கிறப்ப நம்ம ரொம்ப இழுத்துக்கிட்டே போகும், வேலையெல்லாம் ஒர்க்கெல்லாம் அதிகமாகிட்டே போகும். இதெல்லாம் அப்படி இல்லாமல் அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே முடிச்சு கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து நாங்கள் சொன்ன விஷயங்களை எந்த மாதிரி பிளான் பண்ணணும், இடத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் அவங்க வந்து ஒரே டைமில் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த லாக்கர் வைக்கிறதெல்லாம் அவங்க வந்து தெரியாமையே கரெக்டாக வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இடத்தையெல்லாம் அவங்களே மேலே கீழே, அதாவது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இன்னொரு பெட்ரூமில் எங்களுக்கு சின்னதாக இருக்கிறனால உள்ளே போகிற இடத்துல கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதனால அந்த டோர் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு கார் கார்னர் மாதிரி கொடுத்து அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் கிளாஸ் ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயினாக வந்துட்டு பார்த்திங்கன்னா பட்ஜெட் வைஸாக இதை செய் நம்ம வந்து நல்லாவும் இருக்கணும், பட்ஜெட் வைஸாகவும் இருக்கணுங்கிற கண்டிப்பாக இதை வந்து செய்யலாம். ஏன்னா நம்ம வுட் ஒர்க் போனோம்னா நிறைய பல பிரச்சனைகள் இருக்குது. அதாவது அதில் லக்ஸுரி தான் இருக்குது. அந்த லக்ஸுரிக்கும் இதுக்கும் உள்ளதா வித்தியாசம் இருக்குது. மற்றபடி இதில் எல்லா விஷயமுமே அதில் வந்துடுறதுனால கண்டிப்பாக இதை பண்ணலாம். இந்த எம்ஆர்கே இவங்க வந்து பட்ஜெட் வைஸாக பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம பட்ஜெட் இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி நமக்கு ச லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு நினைக்காம கரெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பட்ஜெட் வைஸாக பண்ணுறவங்க அதே மாதிரி அழகாகவும் இருக்கணும், வுட்டில் அடித்த மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது கண்டிப்பாக பண்ணலாம்.
நம்ம சொல்கிற மாதிரி எந்த மாதிரி வேணாலும் கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்குறதுக்கு இவங்க வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நாங்களே பண்ணுறப்ப எங்கே நாங்கள் போய் பார்க்கவே இல்லை, கூடவே இல்லை. நாங்கள் இங்கிருந்து சொல்கிறதையவே வச்சு ஊரில் அவங்க இன்னொரு இடத்துல வந்து பண்ணி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு நல்லா பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட் வைஸாக நல்லா அழகாக வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து இவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி பண்ணலாம்.
Welcome to our channel M R K Home Interior. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா யூபிவிசி எலைட் சர்வீஸ் பிராண்டில் டார்க் மெட்டீரியல் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம். இது பார்க்குறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டு மாதிரியே, நேச்சர் வுட்டு மாதிரியே பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணியிருக்கிறதுமே வுட்டன் ஃபினிஷிங்காக அழகாக நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அக்சசரிஸ் நீட்டாக அழகாக கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க எல்லாமே கடப்பா ஸ்டோனில் உள்ளுக்குள்ளே செல்ஃப்ஸ்லாம் வச்சுட்டாங்க. ஸோ அதுக்குமே நம்ம அவுட்ரு க்ளோஸ் பண்ணி நீட்டாக கிளாஸ்லாம் கொடுத்து நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வைஸ் பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். அவுட் ஆஃப் ஃபினிஷிங் எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிம்னி பக்கத்தில் டோர் போடும்போது ஓப்பன் பண்ணால் டோர் இடிக்குன்றக்காக ஸோ அந்த இடத்துலையுமே பிளான் பண்ணி ஸ்லைடிங்காக கொடுத்துருக்கோம் வித் ஸ்பைசஸ் ராக்கோட. மேலே லாஃப்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக நீட்டாக அவுட்ரு ஃப்ரேம் அடித்து டோர் போட்டு நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு பார்க்குறக்கு ப்ளைவுட் மாதிரியே ரொம்பவே அழகாக இருக்கும், ரிச் லுக்காகவும் இருக்கும். இப்போது அக்ரி லேண்ட்லாம் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ப்ளைவுட்டு போட்டால் உங்களுக்கு கரையான் பிரச்சனை வந்துருன்றக்காக ஸோ இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா பிவிசி அண்ட் யூபிவிசி அலுமினியம் அந்த மாதிரி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாச்சும் அக்ரி லேண்டாக இருக்குது, இல்லை கரையான் ப்ராப்ளம் உங்களுக்கு பயம் வந்துருன்ற பயம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் யூபிவிசியில் ஒர்க் பண்ணலாம். வாஷ் பேஷனுக்கு கீழேயுமே அழகாக நீட்டாக கவர் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இன் வெளியிலையுமே டைனிங்கில் ஒரு லாஃப்ட் இருந்தது, அதுவுமே நீட்டாக அழகாக அவுட்ரு ஃப்ரேம் அடித்து டோர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். சைடில் ஒரு சின்ன செல்ஃப், அதுவுமே கடப்பா ஸ்டோன் வச்சுருந்தாங்க, அதுக்குமே நீட்டாக அழகாக அவுட்ரு மட்டும் க்ளோஸ் பண்ணி கிளாஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஏரியாவிலேருந்து வெளியில் வரும் இடத்துல, ஹாலுக்கு வர இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சோப் கேஸ் ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே கடப்பா ஸ்டோனில் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்குமே நம்ம அவுட்ரு நீட்டாக க்ளோஸ் பண்ணி ஸ்லைடிங் கிளாஸ் கொடுத்து ஸோ அதுவும் நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். உள்ள ஷோகேஸாக அவங்க யூஸ் பண்ணும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அது போக இந்த ஹால் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஹால். ஸோ இங்கே வந்து டிவி யூனிட் சிம்பிளாகவும் நீட்டாகவும் நச்சுன்னு இருக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கொடுத்த டிசைனையே நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். சைடில் ஃபுல்லாமே ஃப்ளூட்டட் பேனல் வச்சு ஒர்க் பண்ணி சென்ட்ரல் எல்லாமே மார்பிள் டிசைனில் கிளாஸி லுக்கில் நல்லா லைட்டிங்ஸோட அழகாக எயிட் பை செவனில் சூப்பரான ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே கீழே ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஆகும், மேலே லைட்டிங்ஸோடையும் அந்த லைட்டிங்ஸுக்கு கீழேவும் ஃபோட்டோவோ இல்லை டாய்ஸோ வைக்கிற மாதிரி அதுக்குண்டான ப்ரொவிஷன் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் பூஜை ரூம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரூமுக்கும் நடுவில் அவங்க கேப் விட்டுருந்தாங்க. அங்கேயுமே கிரானைட் ஸ்டோன் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஃபைவ் ஃபைவ் ஃபீட் வித்தும் செவன் ஃபீட் ஹைட்லேயும் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஷீட் போட்டு சைடில் அந்த த்ரீ ஃபீட்டுக்கு வந்து கிளாஸ் டோர்ஸ் கொடுத்து, ஸோ பே சைடில் இந்த ரெண்டு ரெண்டு சைடுமே ஒன் ஃபீட்டுக்கு வந்து அழகாக போஸ்ட்டு கொடுத்து அதில் வந்து பெல்காடி வச்சு அழகாக நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். மேலே வந்து ஸ்டெப் கொடுத்து கும்பம் கலசம் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். உள்ளு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டோர் கொடுத்துருக்கோம். பெட்ரூம் இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாமே லாஃப்ட் அழகாக நீட்டாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த ஒரு கடப்பா ஸ்டோனும் எதுவும் வைக்கலை. ஸோ அவங்க கஸ்டமைஸ்டாக வேணுன்றனால ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவங்க கேட்ட மாதிரியே ஹேங்கர் கொடுத்து அவங்க கேட்ட மாதிரியே பார்ட்டிஷன்ஸ் பிரித்து நீட்டாக அழகாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே போல் தான் இந்த பெட்ரூமுமே. இந்த பெட்ரூம்லையுமே பார்த்திங்கன்னா சின்ன பெட்ரூம், பட் ஆனால் அது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அழகாக உள் சேம் அதே மாதிரி வார்ட்ரூப்பில் உள்ள ஹேங்கர்லாம் கொடுத்து அந்த கார்னர் ஸ்பேஸை கூட போனால் இடிச்சிக்க கூடாதுக்காக கார்னர் பீஸாக கொடுத்து அழகாக நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். மேலேயுமே லாஃப்ட் அழகாக க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷெல்ஃப் வந்து கடப்பா ஸ்டோன் வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே நீட்டாக அவுட்ரு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்திங்கன்னா அவங்க பாத்ரூம்லேருந்து வெளியில் வர்ற இடத்துல வேணும், கரெக்டாக எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி கேட்டதுனால ஸோ அந்த இடத்துலையுமே நீட்டாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்து பக்கத்துலேயே ஸ்டோரேஜுக்காக ஒரு செல்ஃப் அவுட்ரு க்ளோசிங் பண்ணி கொடுத்து ஸ்லைடிங் கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் வீட்டுக்கும் இதே போல் அழகாக நீட்டாக ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் M R K home India. Thank.